வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரினிலே,
சாதி ஒழிப்பு போரினிலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் பொல்லானுக்கு,
மா வீரன் பொல்லானுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரத்தாய் குயிலிக்கு,
வீரத்தாய் குயிலிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி
மதுரை வீரனுக்கு வீர வணக்கம்.
மதுரை வீரனுக்கு வீர வணக்கம்.
மா மன்னர் ஒண்டி வீரனுக்கு,
மா மன்னர் ஒண்டி வீரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நீதி மாநாடு.
சமூக நீதி மாநாடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கொங்குநாடு திராவிட கட்சி.
கொங்குநாடு திராவிட கட்சி.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.